அவள என்ன பையன் கையுமா வர?
இந்த டவுனுக்குள்ள வரைக்கும் போயிருந்தேன்க்கா.
ஆ அப்படியா?
ம்.
சரி சரி, உக்காரு.
ஆ, இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் உட்கார்றதா?
என்ன அந்த சும்மா உக்காரு உக்காரு.
ம்.
என்ன அந்த பிள்ளைக்கு சீட்டு காசு கொடுக்கணுமே, கொடுத்துட்டியா?
இல்லக்கா, இன்னும் குடுக்கல. அதான்க்கா, அவர் இவ்வளவு நாளா வேலை இல்லாம தானே இருந்தாரு. இப்பதான் போய் ஒரு ரெண்டு நாளா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வேலையை முடிச்சாதான் அவங்க காசு கொடுப்பாங்களா? அதான் அந்த அக்காட்ட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தர்றேன்க்கான்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன பண்றது?
சரியில்ல, டவுனுக்குள்ள போனேன்னு சொன்னீங்க, என்ன சொல்லியா போயிட்டு வந்தீங்க?
அந்த நாக்கட்டையில ஒரு சீட்டு ஒண்ணு போட்டேன்ல, மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு.
சரி. ஆமா.
அது போன மாசம் தான் முடிஞ்சுச்சு.
சரி.
சரி, பாப்பாவுக்கு போய் ஒரு ரெண்டு கிராம்ல தோடு எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆமா, அதுதான் போயிட்டு வந்தேன்.
சரி. என்ன அது ரெண்டு கிராம் தான் எடுத்தியா? ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் எடுக்க கூடாதா பொம்பளை பிள்ளைக்கு?
ரெண்டு பவுனு மூணு பவுனா? சரி, அதுக்கு ஒரு நேரங்காலம் கூடி வந்தா நம்ம என்ன எடுக்காமலாக்கா இருக்க போறோம்?
ஆமா. ஆமா, பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்க, அப்படி எடுத்தா என்ன ஆகும்?
ஆமா, இப்போதைக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளை பொட்டை பிள்ளை சேர்க்கணும்லக்கா, அதான் அப்படி சீட்டை போட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. நல்ல அது சரிதான்ல. நம்மளால மொத்தமா எடுக்க முடியாட்டியும் கூட கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிறோம்ல, நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்க.
சரிக்கா, நான் வர்றேன்.
ஆ சரில்ல.
ஐயோ, செருப்பை போடாம வந்துட்டேனா?
ஆமா, இவதே என்னமோ ஓவியம்லாம் நகை வாங்கியிருக்காளாம், அதை பகட்டிக்கிட்டு பீத்திக்கிட்டு போறா. அவ ரெண்டு கிராம்ல தோடு எடுத்திருக்காளாம், என்னம்மா பெருமை பேசிட்டு போறா. ஆமால, ரொம்ப ஓவராதான் சீன் போட்டுக்கிட்டு இருக்கோல. என்னல?
இல்லக்கா, அந்த செருப்பை விட்டுட்டேன், அதனாலதான்க்கா வந்தேன். சரி, வரேன்க்கா.
ஆ சரில, ஒத்தையில போற, நகை வச்சிருக்க, பாத்து பத்திரமா கொண்டு போ.
இல்ல மாமா, என்கிட்ட பேசும்போது ரொம்ப அக்கறையா பாசத்தோட பேசுறாங்க. ஆனா நான் போன உடனேயே என்னை போக விட்டு பின்னாடியே புரணி பேசுறாங்கங்க.
குட்டி, இந்த உலகம் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
ம்.
முகத்துக்கு முன்னாடி பேச தைரியம் இல்லாதவங்கப்பா முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க. இங்க பாருப்பா, நம்ம உண்மையா நேர்மையா நல்லவங்களா இருந்தாலே இந்த உலகம் முதுகுக்கு முன்னாடி புரணி பேசிதான் இருப்பாங்க. நீ அதை பத்திலாம் எப்பவுமே கவலைப்படாதப்பா. உன் மனசுக்கு எது சரிப்படுதோ நீ தைரியமா பண்ணு. இங்க பாருப்பா, நம்ம வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச மாதிரி எப்பயுமே சந்தோஷமா வாழணும், சரியா?
ஆ சரிங்க மாமா.
சரி குட்டி, போன வச்சிருப்பா.
ஆ சரிங்க மாமா.